இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode forty seven day forty six. Paru, Kani, Sandra, Divya cooking டீம்லாம் இவங்களா இவங்களாம் நைட்டு பேசிக்கிறாங்க. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக எல்லா ஒர்க்கையும் பண்ணி பார்ப்போம், அவங்க நம்மளுக்கு ரிவார்ட்ஸ் கொடுக்கலாமான்னு கனி பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க போல. அதேமாரி பண்ணி பார்த்தோம், ஆனால் அவங்க நமக்கு ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டே கொடுக்கவே இல்லை. அப்போவே கனி சொல்லியிருக்காங்க, அப்படி பண்ணலைன்னா நம்ம நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு ரவை கஞ்சி கொடுத்தா போதும், எந்த ஒர்க்குமே நம்ம ஓரளவு ஸ்கிப் பண்ணலாம் அப்படின்னு. இதை வந்து டாஸ்க்காக எப்படி பண்ணுறதுலாம் நம்ம பாரு, சாண்ட்ரா, திவ்யாலாம் கனிக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. கனியும் அந்த இடத்துல சூப்பர் பாயிண்ட், செம பாயிண்ட், ஓகே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஒருவேளை இவங்களும் இந்த டீம் பண்ணி இவங்களும் கனியும் சேர்ந்து மார்னிங் ஏதோ பண்ண போறாங்கன்னு தான் நம்ம இருந்தோம். மார்னிங்கே வந்து குக்கிங் டீம் வந்து யூனிஃபார்ம் போடாமலே இருந்தாங்க. அப்போவே சாண்ட்ரா சீக்ரெட் டாஸ்க்ல பண்ண மாதிரி ஏதோ பண்ண போறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி பிக் பாஸும் வந்து மற்ற டீம்லாம் யூனிஃபார்ம் போட்டோன்னே ஓகே குட் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் யாரும் குக்கிங் டீம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? உடனே நம்ம விக்கல்ஸ் கிளம்பிட்டாரு, யூனிஃபார்ம் போடுங்க யூனிஃபார்ம் போடுங்கன்னு. அவங்க யூனிஃபார்ம் போடுற வரைக்கும் நாங்களும் க்ளீன் பண்ண மாட்டோம்னு விக்கல்ஸ் சொல்லிட்டாரு. இதுல வந்து கனிக்கும் சாண்ட்ராக்கும் ஆர்கியூமெண்ட் ஆகுது. நீங்க ஒரு கேப்டனா இருந்துட்டே நீங்களே இப்படி ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருக்கீங்கன்னு கனி சொல்ல, திவ்யா ஒரே பாயிண்ட் தான் கேட்குறாங்க. நைட் நம்ம பேசும்போதே நம்ம கிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்கணும், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இப்படி இருக்கலாம், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படி இல்லை, நான் கண்டிப்பாக குக் பண்ணி தருவேன். இல்லைன்னா மார்னிங் அது சொல்லியிருக்கலாம், நான் வந்து மார்னிங் ஆஸ் யூஷுவல் எல்லா ஒர்க்கையும் பண்ண போறேன், நீங்க வேணா ஒமிட் பண்ணிக்கோங்கன்னு ஆஸ் அ டீம்மேட்ஸாக நம்ம கிட்ட ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கலாம்ல. நம்ம கிட்ட ஒன்று சொல்றாங்க, கும்பலாக இருக்கும்போது நான் சமைக்கிறேன் நான் பண்றேன் அப்படின்னு ஏன் சொல்லுவாங்க? இது அவங்க டீம்மேட்ஸ்லேயே அவங்க சொல்லிட்டு போயிடலாம்ல, நான் பண்ணி தரேன் நான் பண்ண தான் போறேன் அப்படின்னு. ஆனா கனி அதை பண்ணவே மாட்றாங்க. இங்க வந்து நான் பண்ணுவேன், அவங்களுக்கு எதுவும் அவங்கள விட்டு நான் செப்பரேட்டா இருக்கிற மாதிரி கனி காட்டிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. இந்த டீம்ல டீம் ஒர்க் இல்லாத மாதிரி இருந்துச்சு. இது எப்படி பாருதான் செய்வாங்க, இந்த வாட்டி கனி செஞ்சிருக்காங்க. கெஸ்டா வந்து பூர்ணிமா வந்திருந்தாங்க. அவங்க படம் ஒன்று எல்லோன்னு ட்ரைலர் நல்லா தான் இருந்துச்சு. எல்லோ கேம்னு ஒன்று விளையாண்டாங்க. அந்த கேம்ல மீனிங் பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் யாராவது ஒரு பர்சன் அவங்க பேச வேண்டாம், பார்க்க கூட வேண்டாம், ஆனால் அவங்க தூரமாக இருந்தால் கூட ஃபீல் பெட்டர் அப்படின்ற மாதிரி. பாருக்கு வந்து திவாகரன் எல்லாரும் கேட்டிருந்தாங்க, இல்லை அவங்க கமருதீன் சொல்லியிருந்தாங்க. கனிக்கு வந்து எஃப்ஜே சொல்லியிருந்தாங்க, சபரிக்கு வந்து ரம்யா சொல்லியிருந்தாங்க, வினோத்துக்கு வந்து அரோரா சொல்லியிருந்தாங்க. அரோரா வந்து இதுலேயும் மூணு ஆப்ஷன், துஷர், வினோத், கமருதீன். வந்திருக்க கெஸ்ட்டுமே வந்து டீம்ஸ்க்கு வந்து ரிவார்ட் பாயிண்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து குக்கிங் டீமுக்கு அவங்க மூணு பாயிண்ட் கொடுக்க போனாங்க. உடனே இருக்க ரெண்டு டீமும் டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் எனிவே அவங்க கொடுத்துட்டாங்க கெஸ்ட் வந்து. அதுக்கு பாரு வந்து வேலைக்கேற்ற ஊதியம் கொடுத்தீங்க தேங்க்ஸ்ன்னு சொன்னாங்க. அந்த டைம் வந்து குக்கிங் டீம் என்ன பண்ணாங்க, அவங்க க்ளீன் பண்ண வெஜிடபிள்ஸோட திங்ஸ் எல்லாம் அங்கங்கே கொட்டி வச்சதுனால ரொம்ப வீடு மெஸ்ஸியாக இருந்துச்சு. விக்கல்ஸ் வந்து க்ளீன் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு, கடைசியில் அவரால் முடியல. இவங்க வீடை கோயில் மாதிரி நம்ம வச்சுக்கிறோம், இவங்க எப்படி வச்சுக்கிறாங்கன்னு திட்டிட்டு நம்ம அப்புறம் நைட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டாரு. குக்கிங் டீம்ல வந்து கனி மட்டும் மாஃப் டீம்ல இருக்க விக்கல்ஸ் கூட சேர்ந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து கனியை சுற்றி நிறைய பேர் இருக்க குடோன்ல போயிட்டாங்க. கனி கிட்ட இருக்க அவங்க வந்து ஒரு பாசமான ஆள், அவங்க கிட்ட இருக்க ஒரே ஆயுதம் பாசம் மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் அவங்க கேங்கை மீன் மென்ஷன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களாம் பேய் அவங்க இவங்கள்ட்ட போய் பாசம் வச்சு மாற்ற பார்த்தாங்க. பட் ஃபைனலாக அவங்க கூப்பிட்டோன்னு போனோன்னே கனியும் பேயா மாறிட்டா அப்படின்னு விக்கல் சொன்னார். இது திவ்யா கூப்பிட்டு கேட்டாங்க, எங்களை இப்படி பண்றாங்க, நீங்க அதுக்கு சப்போர்ட் பண்றீங்க, இது பர்சனல் எதுவுமே கிடையாதுன்னு சொன்னோன்னே அந்த ஸ்பாட்டே வந்து திவ்யா விட்டுட்டாங்க. லிவிங் ஏரியா கிச்சன்லாம் ரொம்ப குப்பையா இருந்தோன்னே வியானா கூப்பிட்டு மாஃப் டீமை க்ளீன் பண்ண சொன்னாங்க. மாஃப் டீம்ல இருந்து யாருமே வரல. விக்கல்ஸ் மட்டும் ரொம்ப ஸ்லோவா பண்ணாரு. வந்து என்ன வேணும் உனக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கேட்டார். என்ன வேணும், என்ன இப்படி இருக்கு, ஒன்றும் வேண்டான்னும் போது அப்போ போ அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் போயிட்டார். உடனே வியானா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல காஜல் வேலை கலையுதுன்னு அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வேற. திரும்ப மத்தியானம் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் லஞ்ச் குக் பண்றாங்க. பாரு, வியானா, திவ்யா, சாண்ட்ரா, கனி எல்லாம். இப்போ கனி திவ்யா கூட கான்வர்சேஷன் பண்ணிக்கிறாங்க, இந்த ஃபுட் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம்னு. எது பண்ணாலும் கொஞ்சம் லேட்டாக கொடுக்கலாம் இன்னைக்கு நம்ம அப்படின்னும் போது அதுக்கும் ஓகே சொல்றாங்க கனி. பட் அகைன் எல்லாரும் சாப்பிட வந்ததுக்கு அப்புறம் லேட்டாக கொடுக்கலான்னும் போது இவங்க அதுக்கு ஒத்துக்கல, கனி ஒத்துக்கல. அவங்களா தட்டை ஏந்திட்டு இருக்கும்போது என்னால் அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை அவங்க கிட்டே சொல்லிடலாம், அப்பவே தெரியும்ல தட்டை ஏந்திட்டு இருப்பாங்க, நம்ம லேட் பண்ண, எனக்கு இதுல ஒப்பீனியன் இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லலாம். பட் அவங்க கிட்ட ஓகே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. எல்லாரும் கூடி இருக்கும்போது நான் இதை பண்ண மாட்டேன், உங்க கூட சேர்ந்து பண்ண மாட்டேன், ஆனா உங்களுக்குலாம் நான் குக்கிங் பண்ணி தருவேன், நான் எல்லாமே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கனியை இந்த டாஸ்க்ல புரிஞ்சுக்கவே முடியல. அதில் வேற வீக்கெண்ட்ல என்னை கழுவி கழுவி ஊற்றினாலும் பரவாயில்ல, எவ்வளோ ஊற்றி வாங்கிட்டாங்களாம். திரும்பவும் ஒரு ஃபைட். ஃபைனலாக வந்து இன்னையோட லாஸ்ட் இந்த டாஸ்க்கு யார் யாருக்கு எவ்வளோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ்னு டீம்மேட் சொல்லணும். ஒவ்வொரு டீமாக சொல்லும்போது இது வரைக்கும் குக்கிங் டீம் சாண்ட்ரா டீம் தான் ஃபர்ஸ்ட்ல வந்து சொன்னதே இல்லை. இவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, இந்த டீம் நமக்கு பாயிண்ட் கொடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம்ல, அந்த ஒரு கேம் விளையாடுறதுக்காக இந்த டைம் மாஃப் டீமும் உஷாராயிட்டாங்க, ஃப்ளஷ் டீமும் உஷாராயிட்டாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் போக மாட்டேன்ட்டாங்க, செகண்டும் போக மாட்டேன்ட்டாங்க. இதனால இந்த குக்கிங் டீமே போக போன்னு சொன்னாங்க. எஃப்ஜே உடனே கோட்டெல்லாம் கழட்டி வச்சுட்டு என் பொறுப்பை ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு தலையா வந்தார். சாண்ட்ரா கூப்பிட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்ம பாரு வந்து நீங்கள் ஊன்னு சொல்லும் போதெல்லாம் ஊன்னு சொல்ல முடியாது, ஊஹூன்னு சொல்லும் போதெல்லாம் ஊஹூன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து எஃப்ஜேட்ட தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இதை புரியாமல் ச எஃப்ஜே வந்து சாண்ட்ரா நீங்கள் வந்து ஒப்புக்கு சப்பானா சும்மா தான் இருக்கீங்க, நீங்கள் கேப்டனே இல்லை, நீங்கள் போய் உட்காருங்கன்னு அவர் அனுப்பிச்சிட்டார். திரும்ப அவங்கள கூப்பிடும்போது அவங்க நான் ஒப்புக்கு சப்பானா வர முடியாதுன்னும் போது எஃப்ஜே எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டாக ஒன்றா காலில் போய் விழுந்துட்டார். இதெல்லாம் தேவையில்லை, அவர் கொஞ்சம் பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணிருக்கலாம். மற்ற ரெண்டு டீம்ட்டையும் கேட்டு பார்த்தாரு. ஆனால் விக்கல்ஸ் வந்து பொறுமையாக இரு, நைட் வரைக்கும் போகலாம், நான் மேனேஜராக பண்ண தப்பை நீ பண்ணாத, சாண்ட்ரா திரும்ப ட்ரிகர் பண்ணி விட்டு ஏதோ பண்ணுறாங்கன்னு அவர் கண்டுபிடிக்கிறதா நினச்சிட்டு பண்ணார். பட் சாண்ட்ராவே ஃபைனலாக ஃபர்ஸ்டாகவே வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு டீமுக்குமே ஜீரோ பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க. மாஃப் டீம் மட்டும் குக்கிங்க்கு ஜீரோ கொடுத்தாங்க, ஃப்ளஷ் டீமுக்கும் டூ கொடுத்தாங்க. ஃப்ளஷ் டீமும் குக்கிங் ஜீரோ கொடுத்தாங்க, மாஃப் டீமுக்கு ஒன் கொடுத்தாங்க. ஃபைனலாக வந்து மாஃப் டீம் தான் வின் ஆச்சு. குக்கிங் டீம் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் ஆயிட்டாங்க. குக்கிங் டீமுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் பேட்ச் கொடுத்தாங்க, மாஃப் டீமுக்கு வின்னிங் பேட்ச் ஒன்று கொடுத்தாங்க. இது சொல்ற வரைக்கும் அந்த பேட்சை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. உடனே கனி அந்த பேட்சை மாட்டிட்டு சாண்ட்ராவை பார்த்து உங்களால தான் இந்த பேட்ச் வாங்கினேன், உங்களை அன்னைக்கு கேப்டன் ஆக்கும் போதே நான் நிறைய பாயிண்ட் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டு போயிட்டாங்க. திரும்ப திவ்யா நம்ம சாண்ட்ரா பிரஜன்லாம் வந்து தனியாக பேசிக்கிறாங்க. எஃப்ஜே என்னென்ன வேர்ட் சொன்னா ஒப்புச்சம்மா ஒன்றும் இல்லை, நீ கேப்டன் இல்லை அப்படி இல்லை சொன்னால பிக் பாஸ் மட்டும் இதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்கலன்னா நெக்ஸ்ட் சீசன்ல அவர் கண்ணையே மூடிடுவாங்க. இது மீன் போட்டு தள்ளிடுவாங்களா இல்லை லோகோவை மாத்திடுவாங்களான்னு தெரியல. நெக்ஸ்ட் வீக் வீட்டு தலை போட்டியில வந்து நம்ம கெமி, கமருதீன், விக்ரம், சுபிக்ஷா, பிரஜன் இவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக் இந்த காம்படிஷன் கூட கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். வீக்கெண்ட் வரப்போது விஜய் சேதுபதி சார் எதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறாருன்னு பார்ப்போம்.